தினக்காற்று செய்திகள். விருதுநகரில் அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் மற்றும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்மண்டல அளவில் நடைபெற்ற கபடி போட்டி அதிமுக முன்னாள் அமைச்சர் K U T Rajendra Balaji பங்கேற். விருதுநகர் புல்லலக்கோட்டை சாலையில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் வைத்து அதிமுக சார்பில் நகர மாணவரணி செயலாளரும் ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான ராமச்சந்திரன் தலைமையில் தென்மண்டல அளவிலான மாபெரும் கபடி போட்டி இரண்டு நாள்கள் நடைபெற்றது. இந்த கபடி போட்டியில் மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கேரளா உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து அறுபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றன. கடந்த இரண்டு நாள்களாக காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்ற கபடி போட்டியில் இறுதிச் சுற்றில் மதுரை கூத்தியார் குண்டு அணியும் விருதுநகர் அணிகளும் மோதின. இறுதிச் சுற்றில் மதுரை மாவட்டம் கூத்தியார் குண்டு அணி முதல் பரிசையும் விருதுநகர் அணி இரண்டாம் பரிசையும் தட்டிச் சென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் K U T Rajendra Balaji பரிசுக் கோப்பையையும் அதற்குரிய சான்றிதழ்களையும் வழங்கினார். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.